இந்த தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனத்தின் தலைப்பு சிலுவை. இந்த சிலுவையிலே தொங்குகிற இயேசுநாதர் இரண்டு அற்புதங்களை இந்த ஜெப குழுவில் இருக்கும் மக்களுக்கு செய்திருக்கிறார். ஒன்று ஜோஷுவா, அவர் இடுப்பு வலி இடுப்பு வலின்னு மாத்திரை சாப்பிட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. டயாலிசிஸ் பண்ணுன்ட்டு ரிப்போர்ட்டெல்லாம் என்கிட்ட அனுப்பிச்சி வச்சாங்க. நான் அதை உடனே குரூப்பில் போஸ்ட் பண்ணேன், எல்லாரும் என் கூட சேர்ந்து ஜெபிங்கன்னு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த சகோதரி அவங்க கூட பிறந்த அக்கா doctor Perinbam P H D, government Nandanam arts college Chennai, அவங்க செய்தி அனுப்பிச்சாங்க, அண்ணே ஜெபத்தினால பெரிய அற்புதம் நடந்தது, டயாலிசிஸ் வேண்டாம், கிட்னியில் பிரச்சனை இல்லைன்னு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. இன்னொரு சகோதரி பிரவீனா, என் மகனுக்கு லயோலா காலேஜில் சீட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எப்படியாவது ஒரு சீட்டு கிடைக்கணும் ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஜெபம் பண்ணோம், கருத்தாய் சிலுவையை நோக்கி ஜெபம் செய்தோம், அற்புதமாய் சீட்டு கிடைத்தது. கேத்தலிக் சர்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்த சிலுவையை அவங்க வச்சிருப்பாங்க சர்ச்சில் ஆல்டரில். அந்த சிலுவையில் இயேசுவின் திருவுருவம் தொங்கிக் கொண்டிருக்கும். அங்கு கேட்டிங்கன்னா அவங்க அழகாக சொல்லுவாங்க, ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனம், நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் காதால் கேட்டதையும் தொட்டு உணர்ந்ததையும் உங்களுக்கு அறிவிக்கின்றோம் என்று அவர்கள் அந்த வைத்திருக்கிற திரு உருவத்தில் இருக்கிற சிலுவைக்கு அழகாக சொல்லுவார்கள். சிஎஸ்ஐ சர்ச்சில் போனீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த சிலுவையினாலே மீட்பு கிடைத்தது என்று நாங்கள் சிலுவையை ஆல்டரில் வைத்திருக்கிறோம்னு சொல்லுவாங்க. இந்த பெண்டகாஸ்ட் சர்ச்சில் போனீங்கன்னா ஒரு சிறிய சிலுவையை அவர்கள் ஆல்டர்லேயோ அல்லது சாங்சுரி வால், அதாவது தமிழில் கருவறையின் சுவர் என்று சொல்லுவார்கள், அங்கு வைத்திருப்பார்கள். இயேசு சுமந்த சிலுவையை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஐந்து கிலோ இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இயேசு சுமார் ஆறு அடி உயரம் இருந்தார், ஆறு அடிக்கு மேலே இருந்தார். அந்த இயேசு பாரமான சிலுவையை ஏன் சுமக்க வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, அந்த பாரமான சிலுவையை சுமந்து அவருடைய காயங்களால் நீங்களும் நானும் குணம் பெற வேண்டும் என்ற காரணத்தினாலே இயேசு சிலுவையை சுமந்தார். ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு இவ்வாறு சொல்கிறது, அவருடைய தழும்புகளால் குணமானோம்.
அதே போல உப ஆகமம் இருபத்தி ஐந்து ஒன்றிலிருந்து மூன்று வசனங்களை பார்க்கும் பொழுது இயேசு கிறிஸ்துவுக்கு குறைந்தபட்சம் நாற்பது அடி கிடைத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். முப்பத்தி ஒன்பது அடி தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது இயேசுவுக்கு. அதாவது அதை லேஷஸ்ன்னு சொல்லலாம், சில பேர் ஸ்கர்ஜிங்னு சொல்றாங்க. அப்பேற்பட்ட முப்பத்தி ஒன்பது அடி அடித்து இயேசுவின் சரீரம் எல்லாம் சிதைக்கப்பட்டது. அந்த தழும்புகளால் நீங்களும் நானும் குணமானோன்னு ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு சொல்லுகிறார். இயேசு ஏன் உலகத்திற்கு வந்தார் என்றால், நாலாயிரம் ஆண்டுகளாக சரி செய்யப்படாமல் இருந்ததை சரி செய்யவே இயேசு வந்தார். ஆதாமிலிருந்து அபிரகாம் வரை பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகள். இந்த ரெண்டாயிரம் ஆண்டுகளிலே பூமி சீர்கெட்டு போய் இருந்தது. நோவாவின் காலத்திலே பாவம் தலைக்கு விரித்து ஆடியது. எனவே இதை சரி செய்தார். அடுத்து பார்த்தீங்கன்னா அபிரகாமிலிருந்து இயேசு கிறிஸ்து வரை இரண்டாயிரம் ஆண்டுகள். எனவே இந்த நாலாயிரம் ஆண்டுகளில் இருந்த தவறுகளை இயேசு சரி செய்யவே வந்தார். மூணரை ஆண்டு காலம் இயேசுவின் ஊழியத்திலே அவர் ஆரம்பமாக மூன்று மணி நேரத்திலே முடித்தார். பூமி ஒழுங்கின்மையாய் இருந்தது என்று ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது. அப்படி ஒழுங்கில்லாமல் இருந்த பூமியை இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா ஃபார்ம்லெஸ் என்று சொல்லுவார்கள். அதை அமைப்பாய் மாற்றினார் இயேசு. சீர்கெட்டு போய்விட்டது நோவாவின் காலத்தில். அழித்து திரும்ப ஆண்டவர் சரி செய்தார். இயேசு வரும்பொழுதும் பூமி பாவத்திலே நிறைந்து இருந்த காரணத்தினாலே இந்த பூமியை எப்படியாவது நான் சரி செய்ய வேண்டும், என் இரத்தத்தை சிந்தியாவது நான் சரி செய்ய வேண்டும் என்று இயேசு பூமியை சரி செய்கிறார். இயேசு இரத்தம் சிந்தினார். எத்தனை தடவை இயேசு இரத்தம் சிந்தினார் என்று பார்ப்பீர்களேயானால், இயேசு மூன்று முறை இரத்தம் சிந்திருக்கிறார். அவர் பிறந்த பொழுது அவருடைய தாயார் இயேசுவை யூத முறைப்படி விருத்த சேதனம் செய்ய ஆலயத்திற்கு கொண்டு போகிறார். இயேசு பரிசுத்த குழந்தை, அவர் தேவன், அவருக்கு விருத்த சேதனம் தேவையில்லை. இருப்பினும் அந்த யூத மரபுப்படி ஆலயத்திற்கு செல்லும் பொழுது குழந்தைகள் விருத்த சேதனம் செய்யப்பட வேண்டும் என்று லூக்கா ரெண்டு இருபத்தி ஒன்னிலே சொல்லப்பட்டுள்ளது. அதற்கு இயேசுவும் யூ விருத்த சேதனம் செய்து அந்த நுனித்தோல் அறுத்து பீத்து எடுக்கப்பட்ட பொழுது முதலிலே ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் சிந்துதல் பார்த்தீங்கன்னா நியாய பிரமாணத்தின் முடிவாய் நானே இருக்கிறேன் என்பதற்கு அர்த்தம். அடுத்து பார்த்தீங்கன்னா விருத்த சேதனம் செய்த பொழுது ரத்தம் சிந்தின இயேசு கெத்சமனி தோட்டத்திலே ரத்தம் சிந்தினார். கெத்சமனி தோட்டத்திலே ரத்தம் ஏன் சிந்த வேண்டும்? ஏதேன் தோட்டத்திலே மனிதன் பாவம் செய்த பொழுது என்ன ஆயிற்று என்றால், அதன் நிமித்தம் அவன் வேர்வை சிந்தி உழைப்பான் என்ற சாபம் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். எனவே ஏதேன் தோட்டத்தில் அவனுக்கு கிடைத்த சாபம் கெத்சமனி தோட்டத்திலே நீங்க வேண்டும் என்று இயேசு ஜெபித்த காரணத்தினாலே இயேசு வியர்வை சிந்தினார், இரத்த வியர்வை சிந்தினார் என்று வேதம் சொல்கிறது. அந்த இரத்த வேர்வை சிந்திய பொழுது இயேசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார் பாருங்க. லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நான்கு இவ்வாறு சொல்கிறது, Jesus sweating blood, great drops of blood falling from the ground. அதாவது இயேசு உடலிலிருந்து வேர்வை துவாரங்களிலே இரத்தம், கிரேட் டிராப்ஸ் ஆஃப் பிளட், அதாவது பெரிய பெரிய இரத்த துளிகள் பூமியிலே சிந்திற்று. ஏதேன் தோட்டத்திலே மனிதன் செய்த பாவம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நியாய பிரமாணத்திற்காக இயேசுவின் ரத்தம் விருத்த சேதனம் அன்று சிந்தப்பட்டது. இரண்டாவது, எந்த தோட்டத்திலே மனிதன் பாவம் செய்தானோ அதே போன்ற தோட்டம் கெத்சமனி தோட்டம். அங்கு இயேசு ரத்தம் சிந்தி மனிதனுடைய பாவத்தை, அந்த தோட்டத்தில் சபிக்கப்பட்ட சாபத்தை இயேசு உடைத்து எறிந்தார். எவ்வளவு ஒரு அற்புதர் பாருங்க அந்த இயேசு கிறிஸ்து. அவ்வளவு அற்புதர் ரத்தம் சிந்துகிறார். மூன்றாவது முறையாக கொல்கத்தா மலையிலே இயேசு சிலுவையிலே ஆணி அடிக்கப்பட்ட பொழுது கையிலே ஆணி, காலிலே ஆணி, தலையிலே முள்முடி, விலாவிலே ஈட்டியால் குத்தப்பட்ட பொழுது இயேசு ரத்தம் சிந்தினார். அந்த ரத்தம் சாட்சியாக ரான் வயாட் என்கிற ஆர்கியாலஜிஸ்ட் அவர் குறிப்பு எடுத்து எழுதி வைத்திருக்கிறார், இது உண்மை நிகழ்வு என்று. இந்த குறிப்பு எடுத்து எழுதி வைக்கப்பட்டுள்ள இரத்த மாதிரிகள் இஸ்ரேலில் உள்ள டெல் அவீவ் என்கின்ற ஆய்வகத்திலே ஆய்வு செய்து இது இயேசுவின் இரத்தம்தான் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த இயேசுவின் இரத்தம் மூன்று முறை சிந்திற்று உங்களுக்காக, எனக்காக. முதல் முறை நியாய பிரமாணத்தின் முழுமையான தேவன் நானே என்று.
இரண்டாவது முறை ஏதேன் தோட்டத்திலே கொடுக்கப்பட்ட சாபம் உங்களுக்கும் எனக்கும் வேர்வை சிந்தி உழைத்து கஷ்டப்படுவாய் என்று கொடுத்த சாபம். அந்த சாபம் எப்பொழுது நீங்கிற்று என்றால் கெத்செமனே தோட்டத்திலே நீங்கிற்று. மூன்றாவது, உங்கள் முன்னோர்களின் பாவம், என்னுடைய பாவம், பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாம் அந்த கொல்கத்தா மலையிலே இயேசு ஆணி அடிக்கப்பட்ட பொழுது, கையிலே ஆணி அடிக்கப்பட்டு காலிலே ஆணி அடிக்கப்பட்ட பொழுது, அவர் மரித்த பொழுது சிந்தின ரத்தம் இருக்கிறது அல்லவா, அது ஆண்டவரின் தாயார் குரோமோசோம்ஸ், இருபத்தி மூன்று குரோமோசோம்ஸ் அந்த இரத்தத்தில் இருக்கிறது என்று இந்த ரான் வயட் அவர்கள் சாட்சி கொடுத்திருக்கிறார். மீதி ஒரு குரோமோசோம் இயேசு வார்த்தையா இருந்த தேவனுடைய குரோமோசோம், அது அந்த அம்மாவின் கருவறையில் வந்து இயேசுவை உண்டாக்கிற்று. எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, நேற்று ரட்சிப்பை பற்றி பார்த்தோம். இந்த சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற அருள்நாதர் இயேசு மூச்சு விடுற நேரத்துல பார்த்தீங்கன்னா, ஒருவன் இயேசுவை பார்த்து மனம் வருந்தி நொந்து போய் அழுது இயேசுவினிடத்திலே ஜெபிக்கிறான். ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்திலே என்னை நினைவு கூரும் என்று. உடனே இயேசு சொன்ன வார்த்தை, இன்றே என்னோடு நீ வான் வீட்டில் இருப்பாய் என்று. அந்த வான் வீடு பார்த்தீங்கன்னா அங்கே விருத்த சேதனம், இந்த ஞானஸ்தானம், இந்த கன்ஃபர்மேஷன் இதெல்லாம் பார்க்கப்படுவதில்லை. நீங்கள் எப்பேற்பட்ட பாவியாக இருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட பாவங்கள் செய்தாலும், இன்று சொன்ன ஒவ்வொரு வசனத்தின்படி இந்த சிலுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் இயேசுவை ஆராதிப்பீங்கன்னா, நீங்கள் இயேசுவை வழிபடுவீங்கன்னா, இந்த இயேசு உங்களை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். இந்த இயேசுவின் வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை உங்களை ரட்சிக்கிறதா இருக்கிறது. பாருங்க, உலகத்துல இருக்கிற வரை எல்லாம் சிலை வழிபாடு அப்படி இப்படின்னு சொல்லி உங்களையும் என்னையும் கூட கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணலாம். ஆனால் கல்லறை தோட்டத்திற்கு போனீங்கன்னா, கேத்தலிக் கல்லறையாக இருந்தாலும் சரி, சிஎஸ்ஐ கல்லறையாக இருந்தாலும் சரி, பெண்டகாஸ்ட் கல்லறையாக இருந்தாலும் சரி, எல்லா கல்லறையின் மேலும் ஒரு சிலுவையை வைத்துடுவாங்க. ஏன்னு நம்ம யோசித்து தியானித்து பார்க்கும்போது, இதுவரை நான் உன்னை கன்ஃபியூஸ் பண்ணேன், இனி கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இந்த கல்லறையின் மேல் சிலுவையை வைத்து விட்டேன், இந்த சிலுவையை பற்றிக்கொள், இந்த சிலுவையை பிடித்துக்கொள், இவர் மட்டும்தான் உனக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியும் என்கின்ற ஒரு அடையாளத்திற்காக சிலுவை வைக்கப்படுகிறது.
இந்த இயேசுவின் வார்த்தைகளும் இந்த இயேசுவின் புத்தகத்தில் வார்த்தை ஜீவ புத்தகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வசனமும் தான் உங்களையும் என்னையும் காப்பாற்றும். இந்த வசனங்கள் அதிசயங்கள் செய்கிறது. சிலர் சொல்றாங்க நடந்த உண்மைகளை அதிசயமாக, அதை நான் உங்களுக்கு பகிர்கிறேன். இன்னும் ஒருவருக்காக நான் ஜெபிக்க வேண்டுதல் வைத்திருக்கிறேன். அவருடைய பிள்ளை கனடால வேலைக்காக தவித்து கொண்டிருக்கிறார். அவர் நிறைய பணத்தை இழந்திருக்கிறார். இழந்த பணம் எல்லாம் திரும்ப கிடைக்கணும், அதற்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னும் ஒரு சகோதரனுடைய மகன் மனநிலை பாதிக்கப்பட்டு மனைவி பிரிந்து சென்று மிகவும் கஷ்டப்படுகிறார். அவருக்காக ஜெபிங்க. நீங்க பிறருக்காக ஜெபித்து பாருங்களேன், உங்கள் வீட்டிலே அற்புதம் நடக்கும். யோபு பிறருக்காக ஜெபித்தான், ஆண்டவர் ரெண்டத்தனையும் ஆசீர்வதித்தார். நீங்களும் பிறருக்காக ஜெபித்து பாருங்க. இந்த சிலுவையை மட்டுமே நம்புங்க, வசனத்தை மட்டுமே நம்ப நம்புங்க, மற்ற எதையும் நம்பாதீங்க. ஏன்னா நான் சொல்றது கூட தவறாக இருக்கலாம், உங்கள் போதகர் சொல்றது தவறாக இருக்கலாம், உங்கள் ஊழியக்காரர் ஊழியக்காரிகள் சொல்றது தவறாக இருக்கலாம், உங்கள் குருக்கள் கன்னியர்கள் சொல்றது தவறாக இருக்கலாம். இயேசு சொல்வது தவறாக இருக்கவே இருக்காது. எனவே இயேசு சொன்ன ஜீவனுள்ள வார்த்தையை நீங்கள் எடுத்து விசுவசித்து வாசித்து பார்த்து தியானித்து பார்ப்பீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும், உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.